ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மகளிர் உரிமை தொகை வந்து ஜூன் ரெண்டாம் தேதி வந்து புதிய பதிவுகள் தொடங்குது அப்படி சொல்லி. பட் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து அதை தொடங்கலை, ஏன்னு தெரியலை. அதுக்கான ரீசன்ஸும் வந்து இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் தரப்புலேருந்து எதுவும் கொடுக்கல. அதனால் மக்கள் தேவையில்லாமல் தாலுகா ஆஃபீஸ்க்கும் ஒரு இசேவை மையங்களுக்கும் அலைய வேண்டாம்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அது போக என்னென்னா, அந்த பதிவுகள் விஷயங்கள் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. நீங்கள் இவ்வளோ அலைஞ்சு வாங்கினாலுமே உங்களுக்கு ப்ராசஸிங் எல்லாம் முடியறதுக்கே மினிமம் ஒரு மூணு டு நாலு மாதம் ஆயிரும். மிஞ்சி போனால் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு ரெண்டு மாதம் கிடைக்கும். அதுக்காக உங்கள் வேலைகளை கெடுத்துக்கிட்டு ஒரு மூணு நாலு நாலு நாள் சம்பளம் நீங்கள் பார்க்கும்போது அதுவே உங்களுக்கு ஒரு மூவாயிரரூவா நான் வந்துடும். அந்த மூவாயிரம் ரூபாயை கெடுத்துக்கிட்டு நீங்கள் போய் அலைய வேண்டாம் நான் கேட்டுக்கிறேன். ஸோ அதனால தயவுசெய்து மக்கள் வந்து இதுக்கு மேலே வந்து எனக்கு அந்த காசு வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த ப்ராசஸை ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் வந்து முறையாக அது வந்து அறிவிப்பு வந்துருச்சு அப்படின்னா, உங்கள் ஊரில் பதிய வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது முயற்சி பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது வந்து பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோட இது மூணாவது தடவை அந்த அறிவிப்பு வந்துட்டு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறது. ஸோ மக்கள் அவரவர்கள் வேலைகளை பார்ப்பது மிகவும் நல்லது. இதுக்காக வேலையை கெடுத்து அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி.